நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் ஒரு மிகப்பெரிய நல்ல டாப் குவாலிட்டியில் நல்ல தரத்தில் இருக்கக்கூடிய ஒரு HF மாட்டோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா HF மாடுங்க. HFல நல்ல ஒரு குவாலிட்டிங்க, நல்ல டாப் ப்ரீடான மாடுங்க, நல்ல ப்ரீடில் இருக்குதுங்க மாடு. மாட்டோட பல்லு 6 பல் போட்டிருக்குதுங்க. 6 பல்லு தலையீத்து மாடுங்க. நல்ல ஹெவி சைஸ் மாடுங்க, ஓவர் சைஸ் மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறத விட இன்னும் நேரில் வந்து பார்க்கும்போது நல்லாவே மாடு பெருசாகவே தெரியுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. தெளிவான மாடுங்க. நல்ல முகலட்சணம் இருக்குதுங்க. நல்ல போடி டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடும் கூடங்க. ஒரு பண்ணைக்கு மாடு தேர்வு செய்கிறோம் அப்படின்றவங்களுக்கு தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்கிறாங்க. 100% வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாடாக இருக்குங்க. இல்லை வீட்டுக்கு ஒரே மாடாக வேணும், அதிக கறவையில் வாங்கிட்டாலும் ஒரு 10 ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்களும் தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு 9 மாதம் சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்றின ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் 10 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லா ஃபுல்லாக மடி வைக்கும். அதே மாதிரி தலையீத்துலேயும் அதிக கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல நீரேற்றத்தில் ஒரு வாட்சாட்டமான மாடுங்க. இந்த மாடு விவசாயி கிட்ட தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த மாட்டோட கறவைத்திறன் தலையீத்தில் கேரண்டியாக ஒரு 10 10 20 லிட்டர் வரைக்கும் கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தலையீத்து மாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த மாட்டுக்குமே கறவை கேரண்டி கிடையாதுங்க. அது இருக்கிற தரத்தையும் ரகத்தையும் வச்சு தான் ஒரு கறவைத்திறன் சொல்கிறோம். அதுலேருந்து கொஞ்சம் முன்ன பண்ண கறக்கலாங்க. கண்டிப்பாக இந்த மாடு ஒரு 18க்கு வந்து பார்த்திங்கன்னா குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரம் தாங்க இருக்குது. குணம் ரொம்ப சாதுவான குணங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பெரிய HF மாடு நல்ல ப்ரீடில் வேணும், நல்ல ஹை குவாலிட்டியான மாடாக வேணும், நல்ல பெரிய மாடாக தலையத்தில் ஒரு 20 லிட்டர் கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் 1,30,000 சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புனுங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு கொஞ்சம் என்ன பண்ணால் அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் வேப்பம்பட்டி போஸ்ட் பூதநத்தம் என்ற கிராமத்தில் இந்த HF மாடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவைன்ற மட்டும் கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்ல தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்களோட கால்நடையிலும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.